மனிதரில் புனிதர் புனித தாமஸ் பெக்கெட், அருள் தந்தையர்களின் பாதுகாவலர். லண்டன் மாநகரில் 1118 டிசம்பர் 21 அன்று பிறந்தவர் தாமஸ் பெக்கெட். இவருடைய தந்தை கில்பர்ட் பெக்கெட் பிரான்ஸ் நாட்டின் நார்மண்டியில் இருந்து இங்கிலாந்தில் குடியேறியவர். இவரின் தாய் பெயர் மெட்டில்டா. தந்தை துணி வியாபாரம் செய்து வந்ததால் குடும்பம் வளமுடன் இருந்தது. மெர்டோன் துறவு மடத்தில் ஆரம்ப கல்வி கற்ற தாமஸ் உயர்கல்விக்காக பாரிஸ் சென்றார். அந்நேரம் கில்பர்ட் உடல் நலமில்லாமல் துன்புற்றதால் குடும்பத்தை பராமரிக்க சிரமப்பட்டார். குடும்ப பொறுப்பை ஏற்ற தாமஸ் கான்டர்பரி பேராயர் தியோபால்ட் இல்லத்திற்கு சென்று வேலைகள் செய்தார். இவருடைய பணியும் நேர்மையும் பிடித்து போனதால் மற்ற குருக்களை விட தாமஸை பேராயர் அதிகம் நேசித்தார். போலக்னா மற்றும் அக்சேரா நகருக்கு அனுப்பி குடியேற்ற சட்டம் மற்றும் திருச்சபை சட்டம் படிக்க வைத்தார். கற்றுத் தேர்ந்த தாமஸ் 1154ஆம் ஆண்டு திருத்தொண்டராக அருட்பொழிவு பெற்றார். தலைமை திருத்தொண்டராக உயர்ந்தார். பேராயரின் பரிந்துரைப்படி அரசாம் இரண்டாம் ஹென்ரியின் அரசவையில் அரசனுக்கு அடுத்த நிலையில் 1155 ஜனவரி மாதம் தாமஸ் பொறுப்பில் அமர்த்தப்பட்டார். தாமஸை விட இரண்டாம் ஹென்றி 15 வயது இளையவர். இருப்பினும் இருவரும் நல்ல நண்பர்களாக ஒரே இதயமும் ஒரே மனமும் கொண்டவர்கள் என்று புகழும்படி வாழ்ந்தார்கள். அரச கருவூலத்திற்கு வரவேண்டிய வரிகளை தாமஸ் மிக திறமையாக கொண்டு வந்து சேர்ந்தார். பண்ணையர்கள், ஆலயங்கள், ஆயர்கள் என்றெல்லாம் பாகுபாடு பார்க்கவில்லை. ஞானமுள்ளவர்களது வீட்டில் பிள்ளைகளை வளரவிடும். அக்காலத்தையே வழக்கப்படி தம் பொறுப்பில் தமது வீட்டில் விடப்பட்டிருந்த அரசரின் மகன் இளைய ஹென்ரியை தந்தை மகனை பார்த்து கொள்வது போல பார்த்து கொண்டார். அந்நேரம் பேராயர் தியோபால்ட் இறந்தார். புதிய பேராயராக தாமஸின் பெயரை முன்மொழிந்தார்கள், தேர்ந்தெடுத்தார்கள். எப்போதும் போல தாமஸ் நமக்கு ஆதரவாக இருப்பார், திருச்சபை தலைவர்களை இரண்டாம் பட்சமாக நினைப்பார் என்று அரசர் மகிழ்ந்தார். 1162 ஜூன் 2ஆம் தேதி குருவாகவும் அதற்கு அடுத்த நாள் பேராயராகவும் தாமஸ் அருட்பொழிவு பெற்றார்.
பேராயர் ஆனவுடன் முதல் வேலையாக நோன்பிருந்து ஜெபித்து இறைப்பணிக்காக தம்மை முழுமையாக தயாரித்தார். முன்பு அனுபவித்த அனைத்து வசதிகளையும் துறக்க முடிவெடுத்தார். அரசவையில் தாம் செய்து வந்த வேலையை துறந்தார். இதை எதிர்பார்க்காத அரசர் அதிர்ச்சியில் உறைந்தார். சிக்கல் முளைவிட ஆரம்பித்தது. சில நாட்களுக்கு பிறகு தலைமை திருத்தொண்டர் பதவியை விட்டு விலகுமாறு அரசர் ஆள் அனுப்பி சொன்னார். அதற்கு தாமஸ் மறுப்பு தெரிவித்தார். எமது மறை மாவட்டத்திற்கு உட்பட்ட பறிபோன தோட்டங்களை பறிமுதல் செய்ய அரசர் வெளிப்படையாக அனுமதிக்க வேண்டும் என்று தாமஸ் கோரினார். இதை அரசர் விரும்பவில்லை. தனிப்பட்ட விருப்பத்தின் பெயரில் தலைவர்களுக்கு தரப்படும் காணிக்கைகளை அரச கருவூலத்தில் சேர்க்க வேண்டும் என்று அரசன் விடுத்த அறிவிப்பை தாமஸ் நேரடியாக எதிர்த்தார். இப்படி தொடர்ந்து இருவருக்கும் இடையே மோதல் வளர்ந்தபடி இருந்தது. எல்லா ஆயர்களையும் 1163 அக்டோபர் 1 தேதி வெஸ்ட் மினிஸ்டரில் அரசர் கூட்டினார். அதில் குருக்கள் தவறிழைத்தால் அவர்கள் இந்நாட்டில் உள்ள நீதிமன்றத்தில் விசாரிக்க வேண்டும் என்ற அறிக்கை வாசித்து அதில் அனைவரையும் கையெழுத்து போட சொன்னார் அரசர். தாமஸிடம் அரசர் தனியாக பேசினார். அரசருக்கு மதிப்பளிக்கும் வகையில் தாமஸும் ஏறக்குறைய சம்மதிக்கிற முடிவை எடுத்தது போல தெரிகிறது. ஆனால் கிளட்டர்ன் என்ற இடத்தில் 1164 ஜனவரி 13 அன்று கூடிய கூட்டத்தில் தமது முடிவை எல்லார் முன்னிலையிலும் அறிவிக்குமாறு தாமஸிடம் அரசர் கூறினார். அரசனுடன் 4 ஆண்டுகள் சமாதான பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இதற்கிடையில் தாமஸின் அனைத்து சொத்துக்களையும் அரசாங்கம் எடுத்து கொண்டதுடன் அவரின் உறவினர்களையும் நாடு கடத்தி இருந்தார்கள். சமாதானம் ஏற்பட்ட பிறகு தாமஸ் மீண்டும் 1170 கான்டர்பரி வந்தார். அப்போது மற்றொரு சிக்கல் உருவானது. யார்க் பேராயர், லண்டன் ஆயர், சால்ஸ்பரி ஆயர் மூவரும் சேர்ந்து இளைய ஹென்ரியை யார்க்கில் அரசராக முடிசூட்டினார்கள். இது கான்டர்பரி சலுகையை மீறி செயல் என்பதால் அம்மூவரையும் தாமஸ் திருச்சபையில் இருந்து நீக்கம் செய்தார். அவர்கள் தப்பி நார்மண்டிக்கு ஓடினார்கள். இதை அறிந்த ஹென்றி இவனிடமிருந்து தன்னை காப்பாற்ற யாரும் இல்லையா என்று புலம்பி கோபுரத்தில் கத்தினர். அரசரின் வேதனையை பொறுக்க முடியாத நால்வர் தாமஸ் இருந்த ஆலயத்திற்கு சென்றார்கள். அன்று 1170 டிசம்பர் 29.
தாமஸ் மாலை ஆராதனையில் இருந்தார். நேரே பீடத்திற்கு சென்ற கயவர்கள் பேராயர் தாமஸை பீடத்திலேயே வலாஸ் வெட்டி கொலை செய்தார்கள். திருச்சபையின் மாண்பை கட்டிக்காத்த தாமஸ் பெக்கெட் திருத்தந்தை மூன்றாம் அலெக்சாண்டரால் 1173 பிப்ரவரி 21 அன்று புனிதராக உயர்த்தப்பட்டார். தாம் கொண்ட பொறுப்பில் தம் தலையே போனாலும் தனித்தன்மையுடன் செயல்படுகிறவர்களை வரலாறு ஒருபோதும் மறப்பதில்லை. புனித தாமஸ் பெக்கெட்டே, எங்களுக்காக ஜெபியுங்கள்.